இனி ஆறு மணி நேரத்துக்கு ஒரு முறை WhatsApp Web லாக் அவுட் ஆகுமா? அரசு விதி இந்தியாவை எப்படி மாற்றப் போகுது? நண்பர்களே, நம்ம தினசரி வாழ்க்கையிலேயே ஒவ்வொரு நொடியும் ஓடிக்கொண்டிருக்கும் ஒரே ஒரு செயலி WhatsApp. வேலை, வீடு, பயணம், குடும்பம், நண்பர்கள், இது எல்லாமே இன்று ஒரு பச்சை நிற ஆன்லைன் புள்ளியால் தான் ஓடுகிறது. ஆனா இனி WhatsApp Web ஆறு மணி நேரத்துக்கு ஒரு முறை தானாக லாக் அவுட் ஆகிவிடும். இப்படி ஒரு பிரேக்கிங் கொள்கை மாற்றம் நம்ம நாட்டில் நடைமுறைக்கு வரப்போகுது. இதுக்கு பின்னால என்ன காரணம்? அரசு ஏன் இத்தனை கஷ்டமான விதியை கொண்டு வருது? இதோட பயன் என்ன? பாதிப்பு என்ன? நமக்கு துரோகமா அல்லது பாதுகாப்பா? இந்த கேள்விக்கு முழு விளக்கத்தையும் யாரும் சொல்லாத ஆழ்ந்த உண்மைகளை பார்ப்போம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம Tamizhan I Q-வை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு ஒரு பெரிய ஊக்கம்தான். என்ன நடக்குது? புதிய விதி என்ன? இந்தியாவின் தொலைத்தொடர்பு துறை ஒரு புதுசா சைபர் பாதுகாப்பு உத்தரவை வெளியிட்டிருக்குது. இதோட மைய கருத்து, யார் எந்த ஆப்பை பயன்படுத்துகிறார்களோ அவரோட சிம் கார்டு தொடர்ந்து அந்த ஆப்பின் அடையாளமாக இருக்கணும். இனி WhatsApp, Telegram, Signal, Snapchat, ShareChat, அரட்டை, ஜியோ சாட், ஜோஷ் இவங்க எல்லாம் ஒரு புதிய தொழில்நுட்ப பிணைப்புக்கு உட்படணும். அதுக்கு பெயர் SIM Binding. இப்போ நம்ம WhatsApp ஓடிபி வெரிஃபை பண்ணாலே போதும். பின்னாடியே சிம் எடுத்தாலும் சிம் ஸ்லாட் காலியாக இருந்தாலும் WhatsApp வேலை செய்யும். இது எல்லாம் இனிமேல் முடியாது. அரசு சொல்றது, ஆப்பை பதிவு செய்த அதே சிம் அதே சாதனத்தில் இருக்கணும், இல்லனா சேவை நிறுத்தப்படணும். இதுக்கு தொண்ணூறு நாட்கள் டெட்லைன். சேவை வழங்குபவர்கள் இந்த விதியை கட்டாயம் ஏற்றுக்கணும். மைனஸ் WhatsApp வெப்புக்கு பெரிய மாற்றம். இந்த புதிய விதியின் மிகப்பெரிய தாக்கம் WhatsApp Web. நாம வேலை செய்யற இடத்துலயோ லேப்டாப்லயோ பிசியிலையோ WhatsApp வெப்பை ஃபுல் டே ஓபன் வச்சுட்டு வேலை செய்வது காமன். ஆனா இந்த புதிய விதி சொல்றது, companion web services must be logged out every six hours or less. அதாவது ஆறு மணி நேரத்துக்கு ஒரு முறை WhatsApp Web தானாக லாக் அவுட் ஆகி மறுபடியும் நீங்க உங்க மொபைலில் உள்ள சிம்மை ஆத்தென்டிகேட் பண்ணணும். சிம் இல்லனா வாட்ஸ்அப்பே ஓடாது. சிம் மாறினாலும் வாட்ஸ்அப்பே தானாக டிசேபிள் ஆகும். இதுக்கு டெக்னிக்கல் காரணம் IMSI verification. ஐஎம்எஸ்ஐனா international mobile subscriber identity, உலக அளவில் தனித்துவமான சிம் எண். அரசு சொல்றது, ஓடிபி வெரிஃபை போதாது, ஃப்ராட் அதிகரிச்சிருக்கு, அதனால டைரக்டாவே சிம்மின் IMSI எண்ணை ஆப்ஸ்கள் மேட்ச் பண்ணணும். இதால WhatsApp, Telegram மாதிரி அரை உலகம் யூஸ் பண்ணும் ஆப்ஸுக்கு தான் சேவை முழுக்க ரீஇன்ஜினியரிங் செய்ய வேண்டியிருக்கும். இது தொழில்நுட்ப ரீதியில் மிகப்பெரிய வேலை.
எதிர்ப்பு, சவால்கள், பயனர்களின் கோபம். இந்த புதிய விதிக்கு ஆதரவும் இருக்கிறது, ஆனா எதிர்ப்பும் அதிகமாக எழுந்துகிட்டு இருக்கு. ஒன்னு, privacy மீறல். பல தொழில்நுட்ப வல்லுநர்கள் கேட்கிறார்கள், ஒரு நபரின் சிம்மை தனிப்பேராக கண்காணிப்பது தனி உரிமைக்கு விரோதமில்லையா? ரெண்டு, வெளிநாடு பயணம் பிரச்சனை. நம்ம இந்திய சிம்மை விட்டுவிட்டு யுஎஸ் சிம் போடும்போது WhatsApp தொடர்ந்து ஓடும். இது இதுவரை வசதிதான். இந்த விதி வந்தா WhatsApp ஆட்டோமேட்டிக்காக டிஸ்கனெக்ட் ஆகும். இந்திய சிம் இல்லனா WhatsAppே ஓடாத நிலை. international டிராவலர்ஸ்க்கு மிகப்பெரிய சிக்கல்.
மூன்று, வேலை சூழல் பிரச்சனை. கம்பெனிஸ், ஆபீசஸ், ஃப்ரீலான்சர்ஸ் எல்லாருமே WhatsApp வெப்பை வேலைக்காக யூஸ் பண்றாங்க. ஆறு மணி நேர லாக் அவுட் என்கிற ஃப்ரிக்ஷன் ப்ரொடக்டிவிட்டியை மிகவும் பாதிக்கும். நான்கு, ஃப்ராடுக்கு இது தீர்வா? பலர் கேட்கிறார்கள், ஃப்ராடுக்கு யூஸ் ஆகிற சிம்களே போலி டாக்குமெண்ட்ஸ்ல வாங்குறது. இதை ஸ்டாப் பண்ணாம SIM Binding மட்டும் செய்யும்போது என்ன லாபம்? ஐந்து, டெக் கம்பெனிஸ் மீது மிகப்பெரிய அழுத்தம். WhatsApp இந்தியாவிலே ஐம்பது பிளஸ் கோடி பயனர்கள். இது உலகிலேயே மிகப்பெரிய யூசர் பேஸ். இந்த விதிக்காக ஆப் ஆர்கிடெக்சரை மாற்றுவது எளிதல்ல. WhatsApp பக்கம் இருந்து இது ஒரு குளோபல் சேலஞ்ச். நமக்கான நேரடி தாக்கம் என்ன? ஒரு சாதாரண பயனர் கோணத்துல பார்த்தா இது நம்ம வாழ்க்கை ஃப்ளோவை மாற்றக்கூடிய விதி. நம்ம வாழ்க்கை ஃபுல் மொபைல் சிம்க்கு கட்டுப்பட்டு ஒரு டிஜிட்டல் செயின் போல ஆகிவிடுமா? நீங்க ட்ரெயின்ல இருக்கலாம், ஃபோன்ல சார்ஜ் இல்லாம போயிருக்கும், சிம் டெம்பரரிலி டிசேபிள் ஆகியிருக்கும், அப்ராட் சிம் யூஸ் பண்றீங்க, அல்லது ஃபோன் ரிப்பேர்ல இருக்கும். இப்படி நிறைய சூழ்நிலைகளில் WhatsApp Web தானாக லாக் அவுட் ஆகும். நாம யூஸ் பண்ற digital world real world SIM கொடுக்கிற சுதந்திரத்துக்கு டிபெண்டன்ட் ஆகிவிடும். இது நல்ல திசையா, கெட்ட திசையா? இரண்டு பக்கமுமே இருக்கிறது. பாதுகாப்பு வேண்டுமா? ஆமாம். வசதி வேண்டுமா? ஆமாம். ஆனா இப்போ விதி பாதுகாப்பை முதன்மைப்படுத்துது, வசதி சாக்ரிஃபைஸ் ஆகுது. நாம் பெரிய மாற்றம் மிக்க பாதையை நோக்கி போறோம். நாம் பயன்படுத்தும் ஒவ்வொரு டிஜிட்டல் சேவைக்கும் பாதுகாப்பு கட்டாயமா வருது. ஆனா இதே நேரம் பயனர்களுக்கு சிரமம் வரக்கூடிய சில முடிவுகளும் சேர்ந்து வருது. WhatsApp வெப்பின் ஆறு மணி நேர லாக் அவுட் எவருக்கும் எதிர்பாராத பெரிய மாற்றம். இந்த விதி நமக்கான பாதுகாப்பா அல்லது நம்ம சுதந்திரத்துக்கு ஒரு கட்டுப்பாடா? இதுதான் இப்போ இந்தியா முழுக்க நடக்கும் பெரிய விவாதம். இது நமக்கு நல்லதா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து நமக்கு மிகவும் முக்கியம். கமெண்ட்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மோட இருங்க. ஒரு லைக் பண்ணுங்க. நாம மீண்டும் சந்திக்கிறோம் அடுத்த வீடியோல. நன்றி.
Like and subscribe.